நாங்கள் எப்பயுமே மீன் குழம்பு ஒரே மாதிரி தாங்க வைப்போம். மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் தூக்கலாக போடுவோம். என் கைக்கு எப்பயுமே கொஞ்சம் மிளகாத்தூள் தூக்கலாக காரமாக இருக்கும். என்னுடைய சமையலே ரொம்ப காரசாரமாக இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு என்னுடைய காரம் செட் ஆகாது. போக போக பழகிட்டேன்ற மாதிரி அவரே பழகிட்டார். இப்போ வந்து அவங்களுக்கு செட் ஆகலை. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய காரத்தை குறைக்கணுன்றதுனால நானே வந்து மிளகாத்தூள் காரத்தை குறைச்சிட்டு வரேன். மிளகாத்தூள் காரத்தை குறைக்கிறதுனால ஏதோ ஒரு பொடி ஆட் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால் இந்த பொடியை ஆட் பண்ணேங்க. நல்லா தான் இருந்துச்சு. எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் வவ்வால் மீன் தான் எடுத்திருக்கேன். மீனை வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா மஞ்சாத்தூள் போட்டு நல்லா உராஞ்சி ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கோங்க. வவ்வால் மீன் வந்து கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி இருக்கிற மீனுங்க. எங்களுக்கு வந்து வவ்வால் தான் பிடிக்கும். ஏன்னா வந்து வவ்வாலில் வந்து முள் இருக்காது. நாங்கள் கேகே நகரில் இருக்கும்போது ஒரு அம்மா கிட்ட தொடர்ந்து பத்து பன்னெண்டு வருஷமாக மீன் வாங்கியிருந்தேன். அவங்க வந்து இந்த வவ்வாலை தான் வந்து ரொம்ப வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இந்த வவ்வால் வாங்கி வாங்கி வேறு எந்த மீனுமே எங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனால நாங்கள் வவ்வால் தான் நிறைய வாங்குவோம். கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. தாளிச்சிட்ட பிறகு வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு புளி தண்ணியை கரைச்சி வச்சு ஊற்றிக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. அதுக்கப்புறம் நான் ஒரு பொடி சொன்னேன் பார்த்தீங்களா, கடுகு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம், மிளகு. இந்த பொடியை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கருவேப்பிலை பொடி அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா மீன் குழம்புக்கு கருவேப்பிலை இல்லைன்னா நல்லா இருக்காது. அதனால் அந்த கருவேப்பிலை பொடியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சோங்க. கொதித்த பிறகு மீனை போட்டு நல்லா வந்து தட்டு போட்டு மூடி சிம் சிறுந்தியில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு நல்லா தொலாவி விட்டு நல்லா இறக்குனா மீன் குழம்பு சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.